இது வந்து ஃபர்ஸ்ட் மூணு ஃபேஸுக்கு ஏஎஸ்ஐ நடத்தினது தான். பத்து ஃபேஸ்ல மூணு ஃபேஸ் ஏஎஸ்ஐ நடத்தினது.
ஆ
ஏஎஸ்ஐ நடத்தின மூணு ஃபேஸ்ல எடுக்கப்பட்ட பொருள்களுக்கு தான் இப்போ வந்து இது பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் ஏஎஸ்ஐயே என்ன செஞ்சுட்டாங்கன்னா, அமெரிக்கால மியாமியில ரேடியோ கார்பன் டேட்டிங் கொடுத்து அங்கேருந்து அதில் ஒரு ரெண்டு பொருள் வந்து அஹ், கிமு மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு சொல்லி ரிப்போர்ட் வந்துட்டு.
ம்
இப்போ நீங்க மத்திய அரசே அனுப்பி வாங்கின ரிப்போர்ட்டு தவறு அப்படின்னு சொல்றீங்களா?
இல்லை, நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, சில அதாவது தவறு ரைட்டுன்னு சொல்ல சொல்கிறதுக்கு இல்லை, அவங்க சொல்கிற இஷ்யூஸ் என்னங்கிறத நான் பார்க்கணும்.
இல்ல, டெக்னிக்கல் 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 எரர்னா அதான்.
பார்த்துக்கிட்டு நானே போய் பார்த்து
இல்ல, மினிஸ்டர் தெளிவா அதை சொல்லிட்டாரு. மினிஸ்டர் அதான் சொல்றாரு, அறிவியல் பூர்வமான இருக்கு.
அறிவியல் பூர்வமான நிரூபணம் இல்லை அப்படிங்கிறத நேற்று தெளிவாக சொல்றாரு.
ஆனா மியாமியில மியாமியில ஏஎம்எஸ் சென்டர்ல ரேடியோ கார்பன் டேட்டிங்ல, அதாவது இந்த தமிழ் தமிழக ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் எடுத்த ஏழு இதுல இருந்து அது போகல, ஏஎஸ்ஐ அதுக்கு முன்னாடி எடுத்ததுல தான் போகுது.
ஓகே.
ஏஎஸ்ஐ மூணுக்கு மேல நாங்க செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
இல்லை சரி, புரியுது, எனக்கு புரியுது. அது என்னென்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நான் உங்க மத்திய அரசுக்கு சொல்கிறேன்.
ஏன்னா அதை ரிப்போர்ட் எழுதின அதிகாரியும் இன்னைக்கும் ஏஎஸ்ஐல இருக்காரு.
ம்
அவர் வந்து இன்னெஃபிஷியன்ட் அதிகாரின்னு சொல்ல வராங்களா?
இல்லை, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. அது என்னென்னு பார்த்துட்டு நான் அதுக்குள்ள நடவடிக்கை நான் மேற்கொள்கிறேன்.
கடந்த பிசான பருவ சாகுபடியில் நெல்லை நெல்லை மாவட்டம் நெல்லை தமிழகம் முழுவதுமே நெல் கொள்முதல் செய்தாங்க. தமிழக அரசு செய்த கொள்முதலுக்கு பணம் கொடுத்துச்சு. ஆனால் மத்திய அரசு தேசிய கூட்டுறவு இணையத்தில் நடத்துகிற அந்த கொள்முதலுக்கு இரநூத்தொம்பது கோடி பாக்கி வச்சிருக்கு. நெல்லை மாவட்டத்தில் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் பாக்கி இருக்குன்னு விவசாயிகள் சொல்கிறாங்க. ஏன் ஒரு அறுபது நாள் ஆச்சு.
ம்
ஏன்னா பிசான சாகுபடி நவ ஜனவரியில் முடிஞ்சிருச்சு. இப்போ இன்னைக்கு இன்னைக்கு மூணு மாதம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த பணம் தராமல் த
இல்லை இல்லை, அதாவது டிஎன்சிஎஸ்சி வந்து தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் சிவில் சப்ளை தான் அவங்க தான் பண்ணணும். அதை அதில் வந்து பிஆர் பாண்டியனே போராட்டம் நடத்தியிருக்காரு. அவருடைய விவசாய சங்க தலைவர் நீங்கள் திருவாரூரில் பார்த்தீங்கன்னா போராட்டமே நடத்தியிருக்காங்க. அது தமிழ்நாடு அரசாங்கம் தான் கொடுக்கணும். அதை இவங்க எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசாங்கம் மத்திய அரசு
இல்லை அது இல்லை கொள்முதல் பண்ணது தேசிய நுகர்வோர் கூட்டுறவு இணையம் தான் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம அதிகாரி கேட்டாலுமே இல்லை மத்திய அரசு தான் தரணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க தர அவங்க அந்த ஃபண்டு வராமல் தானே இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட் உள்ளது கொடுத்தாங்களே. இப்போ நம்ம மாவட்டத்தில் அம்பாசமுத்திரமும்
ஸ்டேட் கவர்மெண்ட் அதில் வந்து மத்திய அரசு ஒரு நிதியை கொடுக்கும். அந்த நிதியை வச்சு இவங்க கொள்முதல் பண்ணுவாங்க. இதில் வந்து பிரித்து பிரித்து இது எங்களுக்குள்ளது, இது முப்படாதிக்குள்ளது, இது ஆல்வினுக்குள்ளது அப்படின்னு பிரித்து பிரித்து பார்க்க மாட்டாங்க. கொள்முதல் பண்ணுறது தமிழ்நாடு அரசாங்கம். தமிழ்நாடு அரசாங்கம் தான் அதுக்கு முழு பொறுப்பு. மத்திய அரசு பணம் தருதோ இல்லையாங்கிறது ரெண்டாவது விஷயம். அது தரலைங்கிறத சொல்லி சொல்லலாமே தவிர இந்த பணத்தை கொடுக்க வேண்டிய முழு பொறுப்பும் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு இருக்குது.
இப்ப நீங்க சொல்றதெல்லாம்
இல்லை நான் கலெக்டர்
தான் இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி கரீப் கல்யாண யோஜனையில் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் எல்லா பொருளும் வந்துட்டு தான் இருக்குது.
முடியாதா?
ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்குது.
இல்லை ஆக்சுவலாக கலெக்டர் என்ன சொன்னார்னா, நம்ம மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம் தாலுகாவும் பாளையங்கோட்டை யூனியன் மட்டும்தான் மத்திய அரசோட நெல் கொள்முதல் எடுக்கிறாங்க.
ம்
அப்போ இந்த விவசாயிகளை மத்திய அரசு கொடுக்காதீங்க சார், அவன் பணம் தரமாட்டான், ஏற்கனவே தராம ஏமாத்திருக்காங்கன்னு சொல்லி விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இருந்தாலும் மத்திய அரசு நம்ம பங்கு கொடுக்கணுங்கிற முறையில் கொடுத்தாங்க. ஆனாலும் இப்போ அறுபது நாளுக்கு வரை பணம் தராமல் இருக்கு. ஏதாவது வலியுறுத்தி செய்ய வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நீங்கள் சொல்கிற எனக்கு புதுசாக இருக்குது. மத்திய அரசு அம்பாசமுத்திரத்துக்கு தனியாக இருக்குது.
இல்லை இல்லை அப்படி தான் கொடுத்துருக்காங்க. மா மாவட்டத்தில் இருக்கிற அம்பா அம்பாசமுத்திரம் யூனியனும் பாளையங்கோட்டை யூனியன் முழுக்க வந்து மத்திய அரசோட தேசிய கூட்டுறவு இணையம் தான் அதை கொள்முதல் பண்ணியிருக்கு.
ம்
அதுதான் நம்ம மாவட்டத்துக்கு மட்டும் முப்பத்தி ஏழு கோடி, தமிழ்நாடு முழுக்க இரநூத்தொம்பது கோடி.
சரி, பார்க்கலாம்.
வேற அடுத்தது
சார், மதவாதம் இருக்கிற இடத்துல அதிமுக இருக்காது அப்படின்னு சொல்லி நேற்று இந்த ஒரு சலனமான ஒரு கூட்டணியை பத்தி ஒரு கேள்வி கேட்டதுக்கு ராஜேந்திர பாலாஜி ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். மதவாதம் இருக்கிற இடத்துல அதிமுக என்றைக்குமே இருக்காது. இன்னமும் இந்த கூட்டணி வந்து ஒரு நெரு நெருடலோட தொடருது அப்படின்னு அதை பொருள் கொள்ளலாம்.
வேற எங்கே மதவாதம் இருக்குது? வேற எங்கேயாவது மதவாதம் இருக்கா?
இல்ல, அவரு தான் நேற்று சொல்றாரு, இந்த இல்ல கூட்டணி அரசு அமையுமா, கூட்டணி அரசு அமையுமான்னு கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு இந்த பதிலை சேர்த்து சொல்றாரு.
இல்லை, அவ இல்லை இல்லை அவரு சொன்ன கருத்து, அவரு சொன்ன நல்ல கருத்து தான். அவரு சொன்ன கருத்து அது நல்ல கருத்து. எங்கேயுமே மதவாதம் இருக்கவே கூடாது. ஒரு மதத்தை நம்பி யாரும் ஆட்சிக்கு வர முடியாது. ஒரு மதத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இன்னொரு மதத்துக்கு எதிர்த்துட்டும் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அப்படி இப்போ யார் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
சார், தமிழக வெற்றி கழகத்துல திமுக பாஜகவோட நிர்வாகி கூட இப்ப இணைஞ்சிருக்காங்க சமீபமா ஆர் ராஜ ராஜலட்சுமி.
இல்ல, ஒரு மதத்தை
ஸோ இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்துல திமுக எக்ஸ்எம்எல்ஏ, ஏடிஎம்கே எக்ஸ்எம்எல்ஏன்னு இணைஞ்சிட்டு இருந்த நேரத்துல பாஜக நிர்வாகி கூட இணைகிறாங்க.
எங்கே எங்கே என்ன
இது எப்படி பாக்குறீங்க? நம்ம கொஞ்சம் அந்த அளவுக்கு அந்த பா பாரதிய ஜனதா கட்சி வந்து அடுத்து அடுத்த கட்சியிலிருந்து மாற்று கட்சியிலிருந்து வருவாங்க எதிர்பார்க்குறீங்களா? இல்ல இல்ல தமிழக வெற்றி கழகம் முன்னே விஜய் விஜய் கட்சியில இணையிறது ex DMK M L A, ex A
இல்ல, சேரல, விஜய் விஜயில சேர்றது தொடர்பா சொல்றாரு.
யார் யார் இணை யார் இணைஞ்சிருக்காங்க?
D M K A D M K M L A, ex M L A இருக்காங்க. அப்புறம் ஆர் ராஜலட்சுமி
பழைய பழைய ஸ்ரீவைகுண்டம் எம்எல்ஏ இணைஞ்சிருக்காரு, டேவிட்
அவரு சரி, டேவிட் செல்வனா சேர்றாரு.
ஓ
இணைஞ்சிருக்காரு. இந்த மாதிரி நிறைய எக்ஸ்எம்எல்ஏக்கள் நிறைய இணைஞ்சிருக்காங்க.
இல்ல, எக்ஸ் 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 பழைய எக்ஸ்.
ஐஆர்எஸ் ஆபீசர் முதற்கொண்டு இணைஞ்சிருக்காரு.
ஓ
தவெக பாக்குறீங்க?
ஐஆர்எஸ் அவர் வீட்டுல அவர் வீட்டுல ரைட் பண்ண ஆபீசர்.
அதாவது அதாவது தேர்தல் நெருங்கும்போது இப்போ இல்லை, இப்போ உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை.
இல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு வரி சொன்னீங்க, ஒரு மதத்தை மட்டும் நம்பி ஆட்சிக்கு வர முடியாது. அது சரியான சரிதானா?
ஆமாம் ஆமாம், சரிதான், கரெக்ட்.
ஆனா இந்துத்துவா அப்படின்னு பாஜக கிளைம் பண்ணி இந்து தேசம் படைப்போம்,
இந்து
இந்து தேசமா படைப்போம் அப்படின்னு தானே சொல்றாங்க. அப்போ அது ஒரு மதத்தை வச்சு தானே
இந்தியாவில் எல்லாமே இந்து தானே. இந்தியாவில் பிறந்த எல்லாருமே இந்து தானே, அதில் ஒன்றும் தப்பு இல்லை.
இந்து மதம் எல்லா கிறிஸ்டின் இருக்காங்க, இஸ்லாமியர்கள் இருக்காங்க.
இல்ல, அது இந்துக்கள் சொல்லிக்கலாம், மத்-, மத்-, மத்த மதத்துக்காரங்க அதை ஏத்துக்கிடுவாங்களா?
ஹிந்து மதம் இல்லை, ஹிந்து மதம்னு எங்கேயாவது இருக்குதா? ஹிந்து ஒரு மதம்னு எங்கேயாவது இருக்குமா?
மதம்.
இது ஒரு பண்பாடு, ஒரு வழிமுறை.
அதிமுக பாஜக ஒரு வலிமையான கூட்டணி வடிவம் பெறல.
ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். அந்த ஆசையினுடைய வெளிப்பாடில் அவர் சொல்லியிருக்கார். ஒவ்வொரு மனிதனுடைய தைரியம், பலம், பலவீனம் அது அவருக்கு மட்டும்தானே தெரியும். மக்கள் தேர்ந்தெடுத்த பிறகு, வாக்களித்த பிறகு தான் அதெல்லாம் சொல்ல முடியும்.
சார், முருக பக்தர்கள் மாநாட்டில் பாஜக சார்பில் எவ்வளவு பேர் கலந்து கொண்டாங்க?
அதாவது எல்லா மாவட்டத்திலையும் வந்து கலந்து கொள்ள வேண்டும்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். கிட்டத்தட்ட மொத்தத்தில் ஒரு அவங்க ஒரு நாலு லட்சம் பேர்கிட்ட எதிர்பார்க்குறோம்.
முருக பக்தர்கள் மாநாட்டிலே தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் கடுமையான நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கு. கோர்ட்ல கூட சொல்லும்போது பெங்களூர் குறிப்பிட்டு முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு அனுமதி கொடுத்ததுல சிக்கல் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக ஒரு ஆளுங்கட்சி எதிர்கட்சி செய்கிற எல்லா காரியங்களையும் எதிர்த்து தான் இருக்கும். ஆளுங்கட்சிக்காரங்க இப்போ முதலமைச்சர் வராங்கன்னா எல்லா இடத்துலையும் கொடி கட்டுவாங்க, போலீஸ்காரங்க ஒன்றுமே கண்டுக்கிட மாட்டாங்க. எதிர்கட்சி தலைவர் வரும்போது கொடி கட்டக்கூடாதும்பாங்க, பேனர் வைக்கக்கூடாதும்பாங்க. அதே மாதிரி உள்ள எல்லா வேலையிலையும் அவங்க ஆளுங்கட்சி தரப்பில் பண்ணிட்டு இருக்காங்க.
இது அரசியல் சாராத மாநாடுன்னு சொல்லி இந்து முன்னணி மாநில தலைவர் கூட சொல்லியிருந்தாரு. அரசியல் சாராம பக்தர்களுக்காக நடத்தக்கூடிய மாநாட்டில் ஏன் இப்படியான நெருக்கடியை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு?
அது அவங்களுக்கு எதுனா இது ஒரு பிஜேபிக்கு சப்போர்ட்டாக இருக்கும், பலமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து அந்த மாதிரி பண்ணுறாங்க. இதில் வந்து எல்லாரும் கலந்து கொள்ளலாம். இந்த மாநாட்டில் வந்து முருக பக்தர்கள் மாநாடு திமுகவை சேர்ந்தவளாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் சேர்ந்தவளாக இருந்தாலும் சரி, எல்லாரும் கலந்து கொள்ளலாம்.
சார், தமிழ்நாட்டுல பாஜக வளர்க்க
சிபிஎம் சண்முகம் நேத்தைக்கு உரசல் வருது, அப்படி தேர்தலை நோக்கி வருது அப்படின்னு பாக்குறீங்களா?
அதோடு அதோடு சேர்ந்து அதோட சேர்ந்து அந்த கூட்டணியில வந்து சீட்டையும் வந்து எங்களால போன திருப்பு மாதிரி எங்கள்கிட்ட கரார் காட்ட முடியாது, எங்களுக்கு தேவையானதை கேட்டு பெறுவோங்கிறாங்க. இந்த கூட்டணி வந்து ஒரு சலசலப்பு வந்திருக்குன்னு தானே நினைக்கிறேன்.
நெல்லையில ஒரு சலசலப்பு நோக்கி போகுதுன்னு நினைக்கிறீங்களா?
நான் ஏற்கனவே ஒரு வாட்டி சொல்லியிருந்தேன், திமுக கூட்டணி எங்கள் கூட்டணியை பற்றி பேசும்போது சொன்னேன், திமுக தனியாக நிற்க தயாரா? இப்போ சொல்ல, திமுக தனியாக நிற்க தயாரா? அதுதான் என்னுடைய கேள்வி.
அவங்க தனியா நின்னா பாஜகவும் தனியாக களம் காண்பதற்கு தயார்.
அவங்க தனியாக நிற்கட்டும், அவங்கள தான் கேட்குறேன்.
திமுக தனியா நின்னா அவர்கள் தனியாக நின்றால் பாஜகவும் தனியாக நிற்பதற்கு தயாரா?
அவங்க இல்லை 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 அவங்க என்ன சொன்னால் அவங்க தானே பலமான கூட்டணின்னு சொல்கிறாங்க. அந்த பலமான கூட்டணி அல்ல பலமான கட்சின்னு சொல்கிறாங்கல்ல, தனியாக நிற்கட்டும். நாங்கள் பலம் இல்லைன்னு அவங்க தானே சொல்கிறாங்க. நாங்கள் பலம் பலம் இல்லை, இந்த கூட்டணி பலமான கூட்டணி இல்லைன்னு அவங்க தானே சொல்கிறாங்க. அவங்க பலமான கட்சி, ஆளுங்கட்சி, தனியாக நிற்கட்டும்.
சண்முகத்தோட பேட்டி வந்து உள்ள.
தெரியும்.
சார், மதுரை தனியார் ஹோட்டல்ல நடைபெற்ற நிர்வாகிகளுக்கான அந்த ஆலோசனை கூட்டத்துல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வழங்கிய ஒரு முக்கியமான அறிவுரைகள் சம்பந்தமா ஏதாவது இருக்கு? ஏன்னா ரொம்ப சீக்ரெட் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் இன்டோர் மீட்டிங்
ஏதாவது சார், இந்த பிரச்சார யுக்திகள், அரசியல் ஆலோசனை ஏதாவது சொல்லியிருப்பாங்கல்ல சார், ஏதாவது ரெண்டு பாயிண்ட்.
இல்லை, அதில் டிஸ்கஸ் பண்ணால் நம்ம இங்கே சொல்ல முடியாது.
சார், தமிழ்நாட்டுல பாஜக வளர்க்க என்ன பண்ணணும்?
உங்க கூட்டணியை சார் சார் உங்க கூட்டணியை பலப்படுத்த தமிழக வெற்றி கழகத்தோட பேச்சுவார்த்தை நடந்துட்டு வரதா சொல்றாங்களே, உண்மையா உண்மை இல்லையா சார்?
நம்ம இன்னொரு கூட்டத்தில் அது மாதிரி பேசுவோம்,
பண்ண இப்ப வர்ற இந்த ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்கு. ஏன்னா நாங்குநேரி தொகுதியில வந்து சில வளர்ச்சி பல பணிகள் நடந்துட்டு இருக்கு அப்படிலாம் சொல்றாங்க. இல்ல எங்க தொகுதி, நான் பேர் நாங்குநேரி தொகுதி, எங்களுக்காக வர சொல்றாங்க. அப்படி வாய்ப்பு இருக்கா பண்ண?
நெல்லைக்கு வரக்கூடிய பெரும்பாலான எல்லாமே ராதாபுரம் போயிடுச்சு.
இல்ல புன்னகை வந்து மௌன சம்மதம் அறிவிச்சிருக்காங்க.
பார்ப்போம்.
வாழ்த்துக்கள் சார்.
வாழ்த்துக்கள்.